நான் ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பத்தில் பிறந்தவன். எப்படி நல்லா காமெடி நான் வந்தேன் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அது இப்போ படிக்கும்போது கூட என்னோட நண்பர்கள் சொன்னார், குமர வடிவேலு அப்படின்னாங்க. குமர வடிவேலு கிடையாது என் பேர், வெறும் வடிவேலு தான். எவனோ எவனோ பொருத்தி போட்டு ஊட கூட ஏதாச்சும் பேரை மாற்றி விட்டு போயிடுறாங்க. பேர் வெறும் வடிவேல் தான். அதனால முதல்ல அந்த வடிவேலுங்கிற பேர் எப்படி வந்துச்சுங்கிறத முதல்ல சொல்லிடுவோம்.
ஏழை எளியோருக்கு கொஞ்சம் பார்த்து வரிய போடுங்க என தனது காமெடி பாணியில் வருமான வரித்துறை அதிகாரியிடம் நடிகர் வடிவேலு கோரிக்கை விடுத்தது பேசுபொருளாக வலம் வந்து கொண்டிருக்கிறது.
பத்தனாயிருந்தா பத்து கம்பாட்ட பாடும், நெட்டையோ குட்டையோ மொட்டையோ கட்டையோ மொத்தமா மொட்டையா பத்து ரூபாய் இருந்தா வாங்குது.
மதுரை வருமான வரித்துறை ரெகுலேஷன் கிளப் சார்பில் இபி குளம் பகுதியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் பொங்கல் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை ஆணையர் சஞ்சய் ராய், முதன்மை ஆணையர் வசந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நடிகர் வடிவேலு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டன. இதில் கலந்து கொண்ட நடிகர் வடிவேலு போட்டிகளில் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய வடிவேலு, மதுரையில் நடப்பதை காமெடியாக நடித்ததால் வடிவேலு என தனக்கு பெயர் சூட்டப்பட்ட ரகசியத்தை வெளிப்படுத்தினார்.
பொங்கல் வந்து பதினாலாம் தேதி தான் வருது. ஆனா இங்க பத்தாம் தேதியே வந்துச்சு பாருங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இது முதல்ல எல்லாருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி என் ஒரு சில வார்த்தைகள் உங்களிடம் பேசி முடிக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப எளிமையான குடும்பத்தில் பிறந்தவன். எப்படி நல்லா காமெடி நான் வந்தேன் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அது இப்போ படிக்கும்போது கூட என்னோட நண்பர்கள் சொன்னார், குமர வடிவேலு அப்படின்னாங்க. அப்படித்தானே சொன்னீங்க? ஆமாம், குமர வடிவேலு கிடையாது என் பேர், வெறும் வடிவேலு தான். எவனோ எவனோ பொருத்தி போட்டு ஊட கூட ஏதாச்சும் பேரை மாற்றி விட்டு போயிடுறாங்க. பேர் வெறும் வடிவேல் தான். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும். உன் கண்ணில் ஒரு துளி நீர் வந்தாலும் உலகே அளவேண்டும்.
அந்த இடத்துல நான் நிற்கிறேன் இன்னைக்கு. என் படிப்பு ஆறாம் கிளாஸ், ஆறு ஏழு தான். அது என்னால் இது என்னன்னா, இந்த திரையுலகத்துக்கு போன காரணமே இந்த மதுரை தான். இந்த மதுரையில் நடக்கிற சம்பவத்தை பூரா காமெடியாகவே பார்ப்பேன். ஏ அவன் சீரியஸாக சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இவன் இவன் ஒரு பெரிய பாட்டில் எடுத்து அவனை அடிப்பான், அவன் குனிஞ்சிக்கிடுவான். எவனோ போய் எட்டி பார்ப்பான், ஒரு வீட்டுல இருந்து எட்டி பார்ப்பான், அவன் நெத்தியை பொழந்துருவாங்க. அவன் பாவன் அன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருப்பான். என்ன சண்டை அப்படின்னு எட்டி பார்ப்பான். இவனுக்கு இவனுக்கு தான் சண்டை. ஒரு சோடா பாட்டில் எடுத்து அவன் அவன் அடிப்பான், இவன் திருப்பி இவன் அடிப்பான், இன்னொரு சோடா பாட்டில் எடுத்து ஓங்கி அடிப்பான்ல, என்னையா வெளியே தகராறுன்னு ஒரு எட்டி பார்க்கும்போது அவன் நெத்தியை பொழந்துருவாங்க. அவனை கொண்டு பதினஞ்சு நாள் ஆட்சி வச்சிருப்பாங்க. ஆக சண்டை போட்டவங்க ரெண்டு பேரும் ஓடிடுவான். இந்த ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே கமிஷனர் அவர்கள் எல்லாரும் எனக்கு அழைப்பு கொடுத்து, என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள் இங்கே கண்டிப்பாக வரணும்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாலே பொங்கல் வந்து ஒரு ஃபீல் வந்துருச்சு எனக்கு. இங்கே வந்து இந்த விழாவை கொஞ்சம் மக்களோட மக்களாக சேர்ந்து சிறப்பாக பண்ணணுங்கிற எனக்கு ஒரு அந்த ஆசை இருந்துச்சு. அந்த ஆசையை இந்த இந்த அளவு மூலியமாக இங்கே வந்து சிறப்பாக பண்ணிட்டு போகணுன்ற எண்ணம் முடிஞ்சிருக்கு.